ஒரு முஸ்லிமை பொறுத்த வரைக்கும் தனது குழந்தை சாலிஹான ஒரு குழந்தையாக வர வேண்டும் என்பது அடிப்படையான லட்சியமாக இருக்கும், ஒரு அடிப்படையான இலக்காக இருக்கும். சாலிஹான ஒரு குழந்தையாக வர வேண்டும் என்பது, கல்வியாளராக வருதல், நல்ல மார்க்க அறிவோடு வருதல், உலக கல்விகளோடு மார்க்கப்பட்டுள்ளதாக வருதல் என்றெல்லாம் இரண்டாவது. சாலிஹான ஒரு நல்ல குழந்தையாக வர வேண்டும் என்பதுதான் பொதுவாக எல்லா பெற்றோர்களுடைய ஒரு நல்ல முஸ்லிமுடைய ஒரு முஸ்லிமான பெற்றோர்களுடைய இலட்சியமாக என்ன செய்யும் இருக்கும். இரண்டாவது, அந்த குழந்தை வந்து ஒரு கல்விமானாக வரணும், நல்ல அறிவுள்ளவராக வரணும். மூன்றாவது, நல்ல தொழில் செய்யக்கூடிய அமைப்பிலான ஒரு குழந்தையாக என்ன செய்யணும் வரணும்ன்றது இருக்கும். இது நம்ம மூன்றையும் தனித்தனியாக நம்ம பார்த்துக்கணும். ஒன்று, சாலிஹான குழந்தையாக உருவாகுது. இதுக்கு மேலான ஒரு பகுதி இருக்குது, அதை நம்ம இங்கே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்னன்னா, ஆரோக்கியமான குழந்தையாக பிறக்கணும், உடல்ல எந்த குறைகளும் இல்லாமல் என்ன செய்யணும் பிறக்கணும், அழகான ஒரு பிள்ளையாக பிறக்கணும் என்பது இயற்கையான என்ன லட்சியங்கள். ஒரு ஈமானிய லட்சியம் தான் நம்ம பேசுறதெல்லாம். இங்கே சாலிஹான ஒரு பிள்ளையாக அதை என்ன செய்யணும் பிறக்க வேண்டும். அந்த சாலிஹான குழந்தை வந்து ஒரு கல்வியை சுமந்த ஒரு கல்வியாளராக உருவாக வேண்டும். மூன்றாவது, அந்த குழந்தை வந்து நல்ல ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய தொழில் ரீதியான ஒரு இதை நம்ம எதிர்பார்ப்போம். இது அடிப்படையாக பொதுவாக குழந்தைகள் என்ற சப்ஜெக்ட் நம்ம பேசுகிற நேரத்தில் நமக்கு வரக்கூடிய சிந்தனைகள். இதுல மிக எது இல்லாம போனாலும் இது இல்லாம போகக்கூடாது என்றது எதுண்டா சாலிஹான குழந்தையாக உருவாகுது என்பதுதான். கல்வி சில வேளை ஒரு குழந்தைக்கு அதாவது மேலதிக கல்வி கிடைக்காம இருக்கலாம், ஒரு சில வேளை கல்வியே கிடைக்காம என்ன செய்யலாம் போகலாம், ஒரு பெரிய தொழிலில் ஒரு தேர்ச்சி பெறக்கூடிய நிலை வராமல் இருக்கலாம். ஆனால் எது இல்லாமல் போகக்கூடாது, சாலிஹான ஒரு குழந்தை, மார்க்கப்பட்டுள்ள ஒரு குழந்தை என்பது என்ன செய்யக்கூடாது, இல்லாமல் போகக்கூடாது. ஹசன் பஸ்ரி ரஹமுல்லா சொல்றாங்க, உனது பெண் பிள்ளை நீ திருமணம் முடிச்சு வைக்கிற டைம்ல ஒரு மார்க்கப்பட்டுள்ள ஒருவருக்கு என்ன செய்யுங்க, திருமணம் முடிச்சு வைங்க. மார்க்கப்பட்டிருக்கான்னு அவசியமா என்ன செய்யுங்க பார்த்துக்கோங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், உண்ட நீ முடிக்கக்கூடிய அந்த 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 கணவர் உனது அந்த மனைவிடத்துல எதையாவது ஒரு குறையை கண்டா அவன் வந்து அந்த குறையை திட்டாத, அதாவது இந்த என்ன அந்த குழந்தையை அந்த குறையை வந்து அவனால் பொருந்தி கொள்ள முடியாது விட்டாலும் கூட அவளுக்கு அநியாயம் செய்ய மாட்டான். அவன்கிட்ட மார்க்கம் இருப்பதனால அந்த குறையை அவனால் பொருந்தி கொள்ள முடியலை, அவனால் அதை அங்கீகரிக்க முடியலை என்கின்ற ஒரு நிலை இருந்தாலும் அவளுக்கு அநியாயம் என்ன செய்ய மாட்டான், அவன் செய்ய மாட்டான். காரணம் சாலிஹானவனாக இருக்கிறதால. சாலிஹானுடைய சிந்தனை எப்படி இருக்குமெண்டா, நம்மளுக்கு என்ன செய்யலை பொருந்தவில்லை என்கின்ற ஒரு சிந்தனை இருக்குமே தவிர அவளுக்கு அநியாயக்காரனாக அவதூறுகளை சொல்லி இந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு என்ன செய்ய மாட்டாங்க, போக மாட்டாங்கன்னு ஹசன் பசரி ரஹமுல்லா அவர் என்ன செய்யறாங்க, உபதேசம் செய்வதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். எனவே ஒரு சாலிஹான ஒரு ஒன்றுதான் அடிப்படையான ஒரு லட்சியமாக இருப்பதை நம்ம ஆரம்பமாக புரிந்து கொள்ள வேண்டும். இதுல சில அதாவது செய்திகளை சொல்றேன் பாருங்க. அதாவது அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தையும் சொல்லி ஒரு சம்பவம் சொல்லி காட்டுறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை சொன்னா உலகத்திலேயே முதல் குழந்தை, அதானே உலகத்திலேயே முதல் குழந்தை, அது சம்பந்தத்தை சொல்லி அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். சூரா ஆராஃப்ல 189 வசனத்துல ஹுவல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, அவன்தான் உங்களை ஒரே ஒரு ஆத்மாவிலிருந்து படைத்தான். வஜஅல மின்ஹா ஜௌஜஹா லியஸ்குன இலைஹா, அவளிலிருந்து அவருடைய ஜோடி அல்லாஹ் தஆலா ஆக்கினான் அமைதி அடைவதற்காக, அவளில் அமைதி அடைவதற்காக. ஃபலம்மா தகஷாஹா ஹமலத் ஹம்லன் ஹஃபீஃபன் ஃபமர்ரத் பிஹி. இருவரும் குடும்பத்தில் ஒன்றாக ஒன்று சேர்ந்த பொழுது ஒரு சிறிய ஒரு சுமையை அவள் என்ன செய்தாள், சுமந்தாள், கர்ப்பிணியானாள். ஃபலம்மா அஸ்கலத், அது பாரமாகிய பொழுது, அல்லாஹ் சொல்ற இதை பாருங்க, அவள் வந்து இரண்டு பேரும் சேர்ந்த பொழுது ஒரு சிறிய ஒரு சுமையை அவங்க என்ன செஞ்சாங்க, சுமந்தாங்க. அப்படின்னா அவர் கர்ப்பவதியாகி விட்டார். பாரமான பொழுது, ஃபலம்மா அஸ்கலத், அது பாரமாயின பொழுதுன்னா அவங்க என்ன செய்யறாங்க, குழந்தையான ஒரு முழு வடிவத்தை அடைந்த பின்னால தஅவல்லாஹ், அவர்கள் இருவரும் பிரார்த்தனை செய்தார்கள். அவர்கள் இருவரும் பிரார்த்தனை செய்தார்கள். லஇன் ஆதைத்தனா சாலிஹன் லனகூனன்ன மினஷ் ஷாக்கிரீன், நீ எங்களுக்கு சாலிஹான ஒன்றை தந்தால் நாங்கள் நன்றி உள்ளவர்களாக இருப்போம். சாலிஹான ஒன்றை தந்தால் நன்றி உள்ளவராக நாம் என்ன செய்வோம், இருப்போம். அப்ப அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள் என்று அல்லாஹு தாலா ஒரு பிரார்த்தனையை சொல்லி தாரான். யா அல்லாஹ் லஇன் ஆதைத்தனா சாலிஹன் லனகூனன்ன மினஷ் ஷாக்கிரீன், நீ சாலிஹான ஒன்று ஒரு குழந்தையாக தந்தால் நாங்கள் நன்றியுடையவர்களாக என்ன செய்வோம், இருப்போம், நன்றி உள்ளவர்களாக இருப்போம் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். சூரா ஆராஃப்ல 189வது வசனம். இந்த செய்தியிலிருந்து குழந்தையை சுமந்த பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் இந்த துவாவை என்ன செஞ்சாங்க, கேட்டார்கள் என்றது மட்டுமல்ல, கணவனும் மனைவி இந்த துவாவை என்ன செய்யணும், கேட்கணும் என்பது அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், மறைமுகமாக எங்களுக்கு சொல்லி காட்டுறான். இந்த வசனத்தை தெரிஞ்சு இந்த வசனத்துல கேட்டாலும் சரி, சாலிஹான ஒரு குழந்தை தான் பிரதானமான பிரார்த்தனையா என்ன செய்யணும், இருக்கணும். இந்த சாலிஹுக்கு ரெண்டு அர்த்தம், ரெண்டு அதுல அடங்கும். ஒன்று பொருத்தமான குழந்தை, குறையற்ற, உடல் குறையற்ற, பிசிக்கலி எந்த விதமான குறைகளும் அற்ற குழந்தை என்பதும் அதில் அடங்கும். இரண்டாவது என்ன, மார்க்கத்துல பற்றுள்ள, இறைவன் விரும்பக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு குழந்தையாக என்றதும் அதில் என்ன செய்யும், அடங்கும். ல இன் ஆத்தைத்தனா சாலிஹனே பொருத்தமானது. ல இன் ஆத்தைத்தனா சாலிஹன் லனகூனன்ன மினஷ் ஷாக்கிரீன். இப்ப இதுல வந்து நம்ம துஆ என்ற பகுதிக்கு மேலாக ஒரு குழந்தையை சுமந்த உடனே தாயிடையும் தந்தையும் சிந்தனையில ஓட வேண்டிய பிரதானமான சப்ஜெக்ட் சாலிஹான ஒரு புள்ள என்ன செய்யணும், எனக்கு பிறக்கணும் என்பதுதான். ஆனா உண்மையில அதுதான் பிரதானமா போகுதான்னு கேட்டா இல்ல. எல்லாவற்றுக்கும் மேலாக எப்படி இருக்கும் என்று சொன்னா ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா முதலாவது சிந்தனையில ஓடும். முதலாவது சிந்தனை ஆண் குழந்தையா பெண் குழந்தை. நீ உனக்கு என்ன எதிர்பார்க்குற, ஆம்பளை பிள்ளை எதிர்பார்க்கறியா பொம்பளை பிள்ளை எதிர்பார்க்குறியா? என்ன இவங்க ரெண்டு பேரும் தான் ப்ரொடக்ட் பண்ற மாதிரியே என்ன அவங்க ரெண்டு பேரும் நீங்க யாரை எதிர்பார்க்குறீங்க, நீங்க யாரை எதிர்பார்க்குறீங்க அப்படி என்ற இந்த மாதிரியான ஒரு சிந்தனை என்ன செய்யும். ஆசை பிழை இல்லை, ஆண் குழந்தை கிடைக்கணும் பெண் குழந்தை கிடைக்கணும், அது பிழை அல்ல. ஆனா அந்த சிந்தனையிலேயே அது பிரதானமாக என்ன செய்யும், இருக்கும். அப்படி சில நடைமுறைகள் இருக்கு. உனக்கு வாப்பாவோட இறக்கமா உம்மாவோட இறக்கமானு பிறந்தவரை கேட்டுட்டு இருப்பாங்க. இப்படி சில தேவையில்லாத கேள்விகள் இருக்கு. உனக்கு தாய் முதலா விருப்பமா, நீங்க தாயை முற்படுத்துவீங்களா மனைவியை முற்படுத்துவீங்களா, யார் பாசத்துல கூட, இப்படி அநியாயமான சில கேள்விகள் வரலாற்று நிறைய என்ன செய்யும் இருக்கும். அதுல ஒன்றுதான் என்னன்னா, புள்ளை வந்து இது வந்து ஆண் குழந்தை பெறணும், எனக்கு பெண் குழந்தை பெறணும் நினைக்கிறது தவறில்லை. அது பின்னால் வர நம்முடைய செய்திகள், அந்த ஆதரவு வைக்கிற தவறில்லை. ஆனால் எது வரக்கூடாது அப்படின்னு சொன்னா, அதாவது நமக்கு பிறக்கக்கூடிய அந்த குழந்தை ஆண் குழந்தை பெண் குழந்தை இந்த சிந்தனை அதிகமா இருக்கக்கூடாது. சிலர் அதையே பேசுவாங்க, முதல்ல ஒரு ஆம்பளை புள்ள இருந்தால் தான் கொஞ்சம் சேஃப்டியா இருக்கும், அடுத்து நம்முடைய தொழில்கள் இருக்கு, நமக்கு ஒரு லட்சியம் இருக்கு, ஐன்ஸ்டைனா உருவாக்கணும், அப்படி இப்படி உருவாக்கணும், இப்படியா இந்த பேச்சு தான் இருக்கும். அப்ப யாரா ஞாபகப்படுத்துவாங்க, அதெல்லாம் சரி salihana ஒரு புள்ள வரணும். அல்ல அது இருக்குதான், அது பேசிக்காவே மனசுல என்ன செய்யும் இருக்கும், பேசிக்காக இல்லை, அது சும்மா ஒரு ஓரத்துல என்ன செஞ்சுக்கிறது வைத்திருக்கிறார்களே தவிர அது பிரதானமாக இல்லை. இந்த சிந்தனையை அதாவது அவர் ஒரு ஆணி வேறு மாதிரி அப்படி பதிஞ்சுக்கணும். எங்களுக்கு யா அல்லாஹ் salihana ஒரு பொருத்தமான ஒரு குழந்தை எனக்கு என்னது தா என்ற இந்த சிந்தனை தான் பிரதானமாக இருக்க வேண்டும். சூரா ஆராஃப்ல 189 வசனத்துல அல்லாஹ் தஆலா அதை என்ன செய்யறான் சொல்லி காட்டுகிறான். இந்த சிந்தனை ஓட்டம் இதை பாருங்க. அடுத்தது சூரா ஆல இம்ரான்ல, அதாவது மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தாயாரை பத்தி அல்லாஹ் தஆலா சொல்றான். இது காலத் இம்ராத்து இம்ரான், இம்ரானுடைய மனைவி என்ன செய்யறா சொல்றா, ரப்பி இன்னி நதர்து லக மா ஃபீ பத்னி முஹர்ரரா ஃபதகப்பல் மின்னி இன்னக அன்த ஸமீஉல் அலீம். அதாவது யா அல்லாஹ், இப்ப இம்ரானுடைய மனைவி சொல்றா, யா அல்லாஹ் என் வயிற்றில் உள்ள குழந்தையை இன்னி நதர்து லக மா ஃபீ பத்னி, இங்கதான் முக்கியம், குழந்தை வயிற்றுல இருக்குது, ஆனா பெண்ணாண்டெல்லாம் என்னது தெரியாது, ஆனா அவங்களோட சிந்தனையில என்ன இருக்குது, இதுதான் salihana குழந்தை, salihana ஒரு குழந்தை, salihana ஒரு குழந்தையாக வரணும் அப்படின்றதும் இதுல வந்து இன்னொரு லட்சியத்தோட அவங்க வைக்கிறாங்க. நாம சொல்ற மாதிரி ஒரு கல்வி லட்சியம் மாதிரி ஒரு லட்சியத்தை அவங்க என்ன செய்யறாங்க வைக்கிறாங்க வயிற்றுல இருக்கிற நேரத்துல. நம்மளும் சில வயிற்றுல இருக்கிற டைம்ல சில இதுகளை செய்யறோம், அது பிள்ளையான நடைமுறை. அது என்னன்னு சொல்றேன். இன்னி நதர்துலக்க மாஃபி பத்னி முஹர்ரரா, என் வயிற்றில் இருக்கக்கூடியதை நான் நதர்த்து நேர்ச்சியாக வைத்து விட்டேன், உனக்காக நேர்ந்து விட்டேன்னு சொல்றாங்க. நதர்த்து உனக்காக நான் வந்து நேர்ந்து விட்டேன். முஹர்ரரன், முஹர்ரரனா சுதந்திரமானவனாக, அதாவது என் வயிற்றில் இருப்பதை நான் நேர்த்து விட்டேன், சுதந்திரமானவனாக. ஃபதகப்பல் மின்னி, எனவே அந்த நேர்ச்சியை என்னிடமிருந்து ஏற்றுக்கொள்வாயாக. இன்னக்க அந்த சமீஉல் அலீம். இஸ்லாமிய Quran ஹதீஸ்ல படிக்கிற டைம்ல இஸ்லாமிய வரலாற்றிலேயே மரியம் அலைஹிஸ்ஸலாத்து அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தாயை தவிர வேற யாரும் இந்த நியத்தை என்ன செய்யல, வைக்கவில்லை. இன்றைக்கு இந்த மாதிரி சொல்வது எங்களுக்கு மார்க்கத்துல தடை. இந்த மாதிரி எங்களுக்கு சொல்வது மார்க்கத்துல தடை. அதாவது ஒரு குழந்தையை வந்து டோட்டலாக மார்க்கத்துக்கு நான் என்ன செஞ்சிட்டேன், நேர்ந்து விட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி நேர்ந்து விட்டா அவங்க திருமணம் முடிக்கல, அவங்க என்ன செய்யலாது, திருமணம் முடிக்க இயலாது. நேர்ந்து விடுறேன்னா என்னன்னா முஹர்ரரன் சுதந்திரமாகண்டா அவங்க சுதந்திரமாண்டா இம்ரான் உடைய மனைவி என்ன செய்யல, அடிமை பெண்ணாகவோ அப்படியெல்லாம் இருக்கல, அவங்களும் சுதந்திரமானவனா தான் இருந்தாங்க. புள்ளைய சுதந்திரம் என்று சொல்றதுக்கான பிரதானமான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து இந்த குடும்பத்துக்கு கீழே என்ன செய்ய மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. அவங்க முழுமையாக என்ன அல்லாஹ்வுக்கான பணிகளை செய்வதற்கு அந்த அர்ப்பணத்தில் என்ன செஞ்சிருவாங்க, அவர்கள் போய்விடுவார்கள். மாஃபி பத்தினி முஹர்ரர், அதுக்காக வேண்டி. அதாவது இங்கே எந்த கண்ட்ரோலும் என்னது அவங்க இல்லை, டோட்டலா பள்ளியில் இருப்பதும் தொழுவதும் நோன்பு வைப்பதும் மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்கிறதும் இதற்காக நான் முழுமையாக என்ன செய்து விட்டேன், நேர்ந்து. நாங்களும் அப்படி நினைக்கலாம், நேர்ச்சி அடிப்படையில தவறு. சாதாரண என்ன புள்ள வந்து நல்ல ஒரு மார்க்கத்துக்காக பணி செய்கிறவரா வரலாம், இது வேறு. இது அப்படி இல்லை, திருமணம் இல்லை, எதுவும் இல்லை. இவங்க என்ன செய்வாங்க, டோட்டலா பள்ளியில உட்கார்ந்துட்டு மார்க்கத்துக்குரிய வேலைகளை மட்டும் என்ன செய்வார்கள், பார்ப்பார்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு பின்னால ஃபதகப்பல் மின்னி, எனவே யா அல்லாஹ் இதை நீ ஏற்றுக்கொள், இதை நீ ஏற்றுக்கொள். இப்படி சொல்ற டைம்ல அவங்களோட உள்ளத்துல இந்த எதிர்பார்ப்பு ஆண் குழந்தை, அவங்களோட உள்ளத்துல இந்த எதிர்பார்ப்பு வந்து என்ன எதிர்பார்ப்பு வந்து ஆண் குழந்தை என்பது அவங்களோட எதிர்பார்ப்பு. அதனால நான் சொன்னேன் ஆண் குழந்தையோட எதிர்பார்க்கிறது என்னது தவறல்ல, ஆனா அது எதோட கலந்திருக்கணும், salihana ஒரு பிள்ளையாக மார்க்கத்துக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு பிள்ளையாக இருக்கணும் என்றது. இப்ப இதுல மூணு எதிர்பார்ப்பும் இருக்கு, இந்த துவால மூணு எதிர்பார்ப்பு இருக்கு. ஒன்று, ஆண் குழந்தையா என்ன செய்யணும், வரணும் என்றது. ரெண்டாவது, லட்சிய குழந்தையாக, அந்த குழந்தை முழுமையாக மார்க்கத்துக்கு அர்ப்பணமாக இருக்கக்கூடிய குழந்தையாக அப்படி என்று சொல்ற அந்த பகுதியும் இருக்குது. டோட்டல் அதாவது ஒரு ஆண் குழந்தையாக பிறக்கணும், salihana பிள்ளையாக பிறக்கணும், ஒரு லட்சியமான ஒரு குழந்தையாக என்ன செய்யணும், பிறக்கணும் என்ற எல்லாமே இருக்கு. குழந்தையை பெத்தெடுத்துடுறா, பெத்தெடுத்து பார்த்தா பொம்பளை புள்ள. அவங்க எதிர்பார்த்தது என்னது, ஆண் குழந்தை பெண் குழந்தை. அப்போ அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்விடத்துல என்ன செய்ய முறைப்படுறாங்க, இன்னி வதாத்துஹா உன்சா, யா அல்லாஹ் என்ன நான் வந்து ஒரு பெண் குழந்தையை என்ன செஞ்சிட்டேன், பெற்றெடுத்து விட்டேன். வலைச தக்கரு கல் உன்சா, ஆண் வந்து பெண் குழந்தையை போல அல்ல. வலைச தக்கரு கல் உன்சா, ஆண் குழந்தை பெண் குழந்தை போல் அல்ல அப்படி என்ற ஒரு இது என்ன செய்து வருது. அதுக்கு பின்னால ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் எடுத்து வளர்த்தாங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, அந்த பள்ளியிலேயே இருந்தாங்க. அதனாலதான் கிழக்கு பக்கமாக போனார்கள் என்ற ஒரு பகுதியெல்லாம் என்ன செய்யும் வரும். ஆனா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அதே மாதிரி அந்த ஆண் குழந்தை எந்த அந்தஸ்துல இருந்துச்சோ அதே மாதிரி அந்த பெண் குழந்தையும் என்ன செஞ்சாங்க, அவங்க அல்லாஹ்வுடைய பாதையிலே வளர்த்தாங்க. ஒரு கன்னி பெண்ணாக, ஒழுக்கமான பெண்ணாக அந்த சமுதாயத்தில் அவங்க வளர்ந்தாங்க. திருமணமின்மை என்பதனால அந்த ஒழுக்க பேர் அவங்களுக்கு முழுசா இருந்துச்சு. அல்லாஹ் தாலா அவங்களுடைய தூய்மையை பார்த்து தான் என்ன செஞ்சான், அவங்களுக்கு அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்கின்ற அந்த அதாவது ஒரு நபியை பெற்றெடுப்பதற்கு, தந்தை இல்லாத ஒரு நபியை பெற்றெடுப்பதற்கான அந்த இதையும் அல்லாஹ் தாலா என்ன செஞ்சான், செய்தான்னு பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் வந்து வெறும் அல்லாஹ்வுடைய ஏற்பாடாக இருந்தாலும் அந்த பெண்மணிகளுடைய பிரார்த்தனையும் அவங்களுடைய நேர்ச்சையும் தான். இல்லையென்றா இம்ரான் உடைய மனைவி வந்து என்ன செய்யல, நபியாக இருக்கவும் இல்லை, வேற வேற என்னது வகி இறங்குற மனிதராகவும் அவங்க என்ன செய்யல, இருக்கல. ஆனா அவங்களுடைய நேர்ச்சையின் காரணம் அல்லாஹ் தாலா அவங்களோட வயிற்றுல பிறக்கக்கூடிய குழந்தைய வந்து இப்படி ஆகட்டும் அப்படின்னு எந்த அவர் நபியை கொடுத்திருந்தா கூட பரவாயில்ல. அதாவது இந்த இடத்துல முக்கியம் என்னன்னா, இம்ரானுடைய மனைவியும் நபி அல்ல, பிறந்த மரியம் அலைஹிஸ்ஸலாமும் நபி அல்ல. ஆனா பேரன் யாரு, நபி, பேரன் வந்து நபி. இவங்க ரெண்டு பேரும் யாரு? சித்தீகா, உண்மையானவர்கள், ஒழுக்கமானவர்கள், கட்டுப்பாடானவர்கள். அப்ப அல்லாஹு தாலா இவங்க அவுலியாக்கள், இறைவனுடைய நேசர்கள் நம்ம சொல்லுவோம். அல்லாஹு தாலா இந்த இடத்துல வந்து என்ன அவர்களுக்கு அந்த சிறப்பை கொடுத்ததற்கான காரணம் அவர்கள் அதுல காட்டிய அந்த ஆர்வம், அந்த இஜ்திஹாதும். எனவே ஒரு குழந்தை எதிர்காலத்தில் எப்படிப்பட்ட குழந்தையாக வரும்னு நமக்கு என்ன தெரியாது. எங்களுடைய அந்த salihana சிந்தனையும் உண்மையான அந்த நேர்ச்சையும் தான் அந்த குழந்தையை என்ன செய்யும், சிறப்பாக உருவாக்கும் என்பதற்கு இது ஒரு பெரிய ஒரு ஆதாரமாக நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.